Siragadika aasai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்வதி வந்து ரூம்ல இருக்காங்க. அப்போ வந்து யோகா பண்ற ஒருத்தர் வந்து பார்வதி கிட்ட வந்து ஃப்ரெண்ட்லியா வந்து பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா சிந்தாமணி அங்க வந்துடுறாங்க. சிந்தாமணி அங்க வந்ததுமே வந்து இப்போ உடனே விஜயாவும் அங்க பேய் எறிஞ்ச மாதிரி வராங்க. என்னாச்சு மாஸ்டர், ஏன் இப்படி இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது ஏன் கேட்குறீங்க, வீட்டுக்குள்ள பாம்பு வந்து நைட்டு முழுக்க தூங்காம நிறைய கஷ்டமாயிடுச்சுன்றாங்க. எனக்கு தெரிஞ்சவங்களோட வீட்டில் கூட பாம்பு வந்து அவங்க புருஷனோட உயிருக்கே ஆபத்து, பாம்பெல்லாம் அந்த மாதிரி வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு நல்லா சொல்றாங்க. என்ன நீங்க, நானே வந்து இங்க மன ஆறுதல் இருக்குன்னு பார்த்தா நீங்க என்ன இப்படி வந்து பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்றாங்க. என்ன மாஸ்டர், உங்களை பயம் பண்ணணுன்றது என்னுடைய எண்ணம் கிடையாது, உண்மை எதுவும் அதை தான் சொல்றேன்னு சொன்னதும் உடனே பார்வதி வந்து ஆமா விஜயா, எனக்கு தெரிஞ்சவங்க கூட அப்படிதான் சொன்னாங்க, இதுக்கு பரிகாரமா குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அப்ப நல்லது நடக்குன்ற ஒரு எண்ணமாவது நமக்கு இருக்கும் இல்லைன்னு சொன்னதும் உடனே விஜயாவும் சரி சரி என்ன பண்றதோ பார்க்கலாம்னு சொல்லிட்டு இப்ப வருத்தப்பட்டுட்டே வீட்டுக்கு போறாங்க. என்னங்க அது வந்துன்னு சொல்றாங்க. என்ன விஷயம்? இல்லைங்க, அந்த சிந்தாமணி ஒரு விஷயத்த சொன்னாங்க, வீட்டுக்குள்ள பாம்பு வர்றது ரொம்பவே வந்து கெட்ட சகுனமாங்க, அதனால குலதெய்வ கோவிலுக்கு போகணும்னு சொன்னாங்கன்னு சொன்னதும் உடனே முத்து அந்த சிந்தாமணியே ஒரு பாம்பு, அந்த பாம்பு வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லிச்சான்னு எல்லாம் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. முத்து நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி மேல சொல்லுங்கன்னு சொன்னதும் அதாங்க குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாமே, ஒரு மூணு நாளுக்கு அப்படியே போயிட்டு தீபாவளியும் செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்றாங்க. ஆமா நானும் அம்மா கிட்ட கேட்டேன், அம்மாவும் இதே விஷயத்த தான் சொன்னாங்க, போயிட்டு வந்துடலாம்னு சொன்னதும் உடனே மனோஜ் வந்து இல்லை இல்லை அப்படியெல்லாம் முடியாது, மூணு நாள் வந்து கடையை லீவு போட்டா தேவையில்லாத பிரச்சனை, அது மட்டும் இல்லாம ஆஃபர் எல்லாம் போட்டிருக்க, இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனையா முடிஞ்சிரும் எல்லாம் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. டே நீ என்ன பூ கடையும் பழ கடையுமா போட்டுட்டு இருக்க, வேலையெல்லாம் அப்போ வச்சுட்டு போனா அப்படியே மீந்து போயிடும்னு சொல்லிட்டுன்னு சொன்னதும் ஸ்ருதி வந்து சொல்றாங்க, மீனா இன்டைரக்டா அவங்க உங்களை தான் சொல்றாங்க. இன்டைரக்டா என்ன ஸ்ருதி, டைரக்டாவே அத்தை என்னை பத்தி தான் சொல்றாங்க, சொல்லிட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி போறவங்க கண்டிப்பா ஜாலி என்ஜாய் பண்ண போறோம் நல்லா சொல்லி எல்லாருமே லீவ் வந்து போட்டுடுறாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ரோகிணி வந்து ரூம்ல இருக்காங்க. அப்ப ஸ்ருதியோட அம்மா கால் பண்ணி என்ன நான் வந்து உங்ககிட்ட பணம் கொடுத்தா நான் ஃபோன் பண்ணா கூட நீ எடுக்க மாட்டேங்கிறேன்றாங்க. இல்லாட்டி இப்பெல்லாம் பிஸ்னஸ் ரொம்பவே டல் ஆயிடுச்சு, பணம் வந்து என்னால ஏற்பாடு பண்ண முடியல, இங்க பார் நீயா எனக்கு பணத்தை தரலைன்னா என்ன பண்ணுவேன்றது எனக்கே தெரியாது நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டதும் உடனே மனோஜ் கிட்ட வந்து மனோஜ் எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா, என்னோட பிஸ்னஸ் ரொம்பவே டல்லா இருக்கு, ப்ராடக்ட் எல்லாமே இந்த மாதிரி இருக்கு, வெளிநாட்டுல இருந்து ப்ராடக்ட் வர வைக்க முடியும், அப்பதான் என்னால வந்து மேனேஜ் பண்ண முடியும். சரி ரோகிணி நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறிய பண்ணு, அதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் பணம் கொடுக்க முடியுமா, ரெண்டு லட்ச ரூபான்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து அங்கிருந்து கலந்து போனதும் இப்ப ரோகிணிக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க ரோகிணி. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.